தயாநிக்னம் யதீந்திரஸ்ய தேசிகம் பூர்ணமாஸ்ரயே ஏன விஸ்வசிருஜோ விஷ்ணோர் அபூரியத மனோரதா. பெரிய நம்பியை ஆசிரயித்த ramanujar இவர் வந்து வேதாந்தேசிகன் சொல்றார், இவர் வந்து பூர்ணர். மகா பிரளயம் நடந்து முடிஞ்சு அச்சேதனமாக இருக்கிற அந்த ஜீவ சமூகத்தில் கருணை வந்து பகவான் தேகம் ஞானம் சித்தாந்தத்தை அறிந்து கொள்றதுக்காக பிரமாண நூல்கள்லாம் கொடுத்து என்ன பண்ணாலும் யாரும் ஒன்றும் சரியாக மாட்டேங்கிறான். அதனால் பெரிய பெருமாளுக்கு கவலை வந்துடுத்து. குதிருஷ்டிகள், பாஹ்யர், நாஸ்திகர், அவைதிகர் இப்படின்னு வந்து மக்களை போட்டு கலக்கிறார். ஸோ பெரிய பெருமாளுக்கு வந்த அந்த இதனால் ஆள வந்தார் அருளிய தத்துவோபதேசங்களை உபதேசித்து ramanujar மூலம் சித்தாந்த ஸ்தாபனம் பண்ணணுமே, அவர் காஞ்சிபுரத்தில் இருக்காரே, இங்கேருந்து எப்படி திருவரங்கத்திலேருந்து எப்படி அவர் அங்கே அனுப்புறது அப்படின்னு ஸ்ரீ ராமானுஜரும் திருவரங்கத்துக்கு எப்படி போகிறது அப்படின்னு நினச்சிண்டு திருவரங்க பெருமாள் அரையரை அனுப்பிச்சு தேவப்பெருமாளிடம் விண்ணப்பிக்க பண்ணான். அந்த சரித்திரம் நமக்கு தெரியும். ராமானுஜரும் சரின்னு திருவரங்கம் நடக்க முடிவு செஞ்சிருக்கார். ஏன்னா முதல்லயே ஆள வந்தார் வரதராஜன் கிட்ட விண்ணப்பிச்சுண்டு ஆம் முதல்வன் இவன் அப்படின்னு ராமானுஜரை பார்த்து கட்டாட்சிச்சார். When he was with Yadava Prakasar. இப்போ ramanujar வந்து ஸ்ரீரங்கத்தை நோக்கி நடக்கிறார். அப்படி நடக்கும்போது பெரிய நம்பி அவர் கல்லுலையும் முள்ளுலையும் நடந்து அந்த சேவடி சிவக்க திருமேனியை வருத்திண்டு வரணுமே, அதுக்காக நம்மளே காஞ்சிபுரம் போகலாம் அப்படின்னு பெரிய நம்பி முடிவு பண்ணி அவர் ஓடி வராராம். ரெண்டு பேர் நடுவில் மதுராந்தகத்தில் சந்திச்சுண்டு பஞ்சசம்ஸ்காரம் செய்தருள வேண்டும் அப்படின்னு ramanujar வேண்டி அங்கேயே அது நடந்திருக்கு. ஆளவந்தார் அருளிய அந்த ரகசியங்களையும் நாலு ஆச்சாரியர்களுடைய தொடர்பையும் ஏற்படுத்தி உபகரித்தாராம் பெரிய நம்பி. அதனால் அவர் வந்து யதீந்திர தேசிகம் பூர்ணமாசிரயே அப்படின்னா யதீந்திரருக்கு தேசிகரான பிறகுதான் இந்த ஆச்சாரியருக்கு பூர்ணமாச்சான். அது பூர்ணத்துவமே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அவர் வெறும் பேருக்கு தான் பூர்ணரே தவிர இப்போதான் அவர் மகாபூர்ணர். அதனால் இந்த இந்திரனுடைய தேசிகர் யார்? ப்ரஹஸ்பதி. அவர் என்றைக்குமே அபூர்ணர். ஆனால் யதீந்திர தேசிகர் இவர் எப்பவுமே பூர்ணர். ப்ரஹஸ்பதி வந்து சில சமயம் ஜீவாத்மாவாக இருப்பார், சில சமயம் அப்படி போவார். ஆனால் இந்த ஆச்சாரியன் பகவான் மனோரதத்தை பூர்ணமாக்கினதுனால இவருக்கு இப்போ சந்தோஷகரம் தானே பகவானுக்கு. பகவான் is immensely pleased. அதனால he has become பூர்ணர் அப்படின்னு. யோ விஸ்வசுஜோ விஷ்ணோர் அபூரியத மனோரதா. பெருமாள் சிருஷ்டி செய்ய தொடங்கிய நாள் முதலாக ராமானுஜரை உலகம் உய்விக்க வேண்டும் உய்விக்க வேண்டும்னு பெருமாள் யோசிச்சுட்டே இருக்கான்.
அந்த யோசனை வந்து இன்னைக்கு ரெண்டு பேரும் மதுராந்தகத்தில் சேர்ந்த உடனே அவருக்கு வந்து எஸ் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம். அந்த மனோரத பூர்த்தி எத்தனை எளிது, அவரை நான் ஆசிரயிப்பேனாக அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இந்த ராமானுஜருக்கு இந்த பெரிய நம்பியை தவிர திருக்கோஷ்டியூர் நம்பி கோஷ்டி பூர்ணர், திருமலை நம்பி ஸ்ரீசைல பூர்ணர், திருக்கச்சி நம்பி காஞ்சி பூர்ணர். ஆனால் இவர் மகாபூர்ணர். பெருமாள் மனோரதம் என்ன, உலக மக்களை அருள்மொழிகளால் ramanujar திருத்தி பணி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மனோரதத்தை பூர்ணமாக்கினவர் இந்த மகாபூர்ணர் வித் அதர் த்ரீ பூர்ணர்ஸ்.